அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் உண்மையிலே மார்க்க ரீதியாக ஒருவர் என்ன செய்யணும்னு சொன்னா, வசதி மார்க்கம் தடுக்கப்பட்ட இல்லை. உண்மையிலேயே எங்க வந்து சாராயம் பகிரப்படுதோ அங்க தங்கக்கூடாது. எங்க வந்து என்ன அதாவது அந்த ஆடல் பாடல்கள் இசை மார்க்கத்துக்கு முரணானகள் நடக்கும், அங்கே என்ன செய்யக்கூடாது, அவர் தங்கக்கூடாது, ஹராம். சாப்பாடுகள் எங்கே சாராயத்தோட பரிமாறப்படுது அங்கே போய் புஃபே வைக்கிறேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணி போட்டேன்னு அங்கே இதாகக்கூடாது. பண்டி அரைச்சி பங்கிடப்படுது அங்கே எல்லா இடத்துல எந்த பிளேட்டில் எது கலக்க முடியாது தெரியும், அதில் என்ன செய்யக்கூடாது, நம்ம ஹலாலாக எடுக்கிறோம்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அப்போ அப்படிப்பட்ட ஹோட்டலில் தங்கலாமா அவர்? நிச்சயமாக என்னது தங்கக்கூடாது. ஆனால் சிலர் நிர்பந்திக்கப்படுவாங்கன்னு சொன்னால் அவங்க அந்த லக்ஸரிக்காகவோ நாங்கள் இதில் தான் தங்குவோம் என்ற ஆடம்பரத்துக்காகவோ அதுக்கு வீண் விரயத்துக்காக அவங்க போகிறதில்லை. அவங்க டிப்ளோமேட்டிக் பேசினா அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அல்லது அவர் போன்றவர்கள் அந்த இடத்துல தங்கித்தான் ஆகணும். சிலரை சந்திக்க வேண்டிய கடமை என்ன செய்யுது, இதுக்கு என்ற ஒரு நியாயமான தேவை நிர்பந்தம் இருந்தாலே தவிர ஒரு நல்ல முஸ்லீம் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் இது போன்ற கலவைகள் உள்ள இடத்த தங்க மாட்டார். அல்லது ஹலாலான ஒரு வடிவத்தில் என்ன செய்வான், தேடுவான். ஹலாலான வடிவத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தா அவர் உச்சகட்ட செலவை கொடுத்து அதை தங்கினால் மார்க்கத்தில் என்ன வீண் விரயம் இல்லை. இதான் நம்ம சொல்றோம். தேவையை நிறைவேற்றக்கூடிய இடத்துல அவருக்கு வசதி இருக்குமா இருந்தா அவர் எவ்வளவு செலவழிச்சு தங்கினாலும் அதில் என்ன செய்யலாது, நம்ம பிழை சொல்ல முடியாது, நம்ம சொன்ன இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட. இதுதான் புரிஞ்சுக்கிறோம். அதே போல யாராவது ஒருத்தன் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய்த்துட்டா தேவை அவருக்கு எப்பயும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தான் போறது அப்படின்றது, இது என்ன இது விளங்கிட்டா? இந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு என்ன சரி வரக்கூடாது. இப்போ அதுல வந்து என்ன, அவன் வந்து அவனுக்கு வசதி இருக்கு, அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே போகட்டும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே வரட்டும், தேவை அவனுக்கு நிறைவேற்றுது, அவனுக்கு வசதியை நிறைவேற்றுது, தாராளமாக என்ன செய்யலாம், அவன் அதுல போகலாம். நீ ஏன் தாழ்வு மெயின் பிரச்சனை தாழ்வு மனப்பான்மை, மெயின் பிரச்சனை தாழ்வு மனப்பான்மை. அவனை அல்லாஹ் உயர்த்தி வச்சுக்கிறான், அவனை கண்ணியமா வச்சுக்கிறான், நீ தாழ்ந்தவன் நினைக்கிறது தான் பிரச்சனை. யாராவது ஒரு வாகன ஊர்ல வந்து ஏழை ஆய்ந்த ஒருத்தன் பணக்காரன் ஹோன் அடிச்சுட்டு போயிட்டான்னு வைங்களேன், சரி போறோட்டு சரிங்களா, ஹராத்தில் உழைச்சது எப்படி போறான், ஹராத்தில் உழைச்சது நீங்களே இப்போ எங்களே முகத்தை விளங்குது. அவனோட வாப்பா எல்லாம் படிப்பிச்சது என் வாப்பட வாப்பா தாண்டி ஒரு பரம்பரை, அவனோட வாப்பா படிப்பிச்சது இவரோட வாப்பா வாப்பா தாண்டி ஒரு ஏதாவது சொல்லிடுறது. அதாவது அவன் ஃபெமிலியை படிப்பிச்சது இன்றைக்கு நம்மளே கணக்கில்லாம் போறாண்டு என்ன எதனால வருது தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை. உண்டை வந்து தாழ்வு மனப்பான்மையில வருது. அல்லாஹ் தாலா அவனுக்கு வசதியை கொடுத்தே வாழ்ந்துட்டு போறான். உனக்கு அல்லாஹ் தாலா உன்னை கண்ணியப்படுத்திக்கிறான், உன்னை ஓண்ட அளவுல நீ நினைச்சிட்டு போ. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்காவது விரக்தி அடைஞ்சிக்கிறாங்க இதெல்லாம் பார்த்து. அவ்வளவுக்கு ரசூல் அல்லாட்டி எவ்வளோ என்ன செய்யலாம் எடுத்திருக்காங்க, என்றைக்கும் விரக்தி அடையலை. ஸோ இந்த சுருக்கம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, வீண் விரயம் என்ற இந்த வரைவிலக்கண அடிப்படையில தான் நம்ம போக வேண்டும். விளங்கிட்டா? இதில் நீங்க இப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தமாக நம்ம ஒரு 4-5 முடிவுக்கு வரலாம். தேவை நிமித்தம் ஒருவர் எந்த எல்லைக்கும் போறது, அவருக்கு வசதி இருந்தால் அதை வீண் விரயம் என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. தேவை நிமித்தம் ஒருத்தர் கடன் எடுத்து செய்யறது அது வீண் விரயம் என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. எது வரைக்கும் லோனுக்கு போய் வட்டிக்கு போய் அல்லது அடைக்க முடியாத கடனுக்கு போகும் வரைக்கும். அடுத்த கட்டமாக ஒவ்வொரு சட்டமும் ஒன்றுக்கு என்ன செய்யும், வித்தியாசப்படும். வீட்டுக்குரிய சட்டம் வேற, வாகனத்துக்குரிய சட்டம் வேற, ஆடைக்குரிய சட்டம் வேற, இது வேற.